பிரத்யேக அணிவகுப்பு ட்ரெண்டியாக ட்ரெடிஷ்னலாக ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
ஊட்டச்சத்தும் எதிர்ப்பு சக்தியும் நிறைந்த பிசுபிசுப்பு இல்லாத Sunland refine sunflower oil.
Ponniyin Selvan 2 வெற்றி நடை போடுகிறது.
சினிமால பார்த்துருக்கோம், நீங்க நெய்பரா கூட இருந்து பார்த்துருக்கீங்களா? உங்க கூட
என்ன கண்டிஷனில் இறந்தாங்கன்னே தெரியல, எப்படி சொல்ல முடியும்? ரொம்ப நல்ல ஒரு
கூட இருந்த வரைக்கும் அவர் எப்படிப்பட்ட ஒரு பர்சன்?
நடிக்கிற மாதிரியே இருக்க மாட்டார், ரொம்ப காமாக இருப்பார், ரொம்ப நல்லவங்க. அவங்க ரொம்பவே இயல்பாகவே இருப்பாங்க. சாதாரணமான ஒரு ஆள் தான், நல்ல மனுஷன். திடீர்னு இறந்துட்டார்.
உங்க கூட ஒரு அண்ணன் மாதிரி ஒரு உறவுல இருந்து
இல்லைங்க, நாங்கள் ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருப்போம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
அவரோட மறைவு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது?
ரொம்பவே கஷ்டம்தாங்க. நான் யாருக்கும் இப்படிலாம் போக மாட்டேன், ரொம்ப கஷ்டம்தான்.
பிடிச்சிருக்கு சார்.
எங்களோட ஏரியா ஒரு இது எங்கள் ஏரியாவுக்கு ஒரு நாலாவது ஒரு இரங்கல். முதல்ல வந்து மயில்சாமி அண்ணன், ரெண்டாவது வந்து கஜேந்திர அண்ணன், மூணாவது நிக்காட் சக்கரவர்த்தி, நாலாவது வந்து நம்ம பக்கத்து வீடு. அவருடைய இரங்கல் மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு இதுதான். ஏன்னா அவர் ஏற்கனவே கொரோனாவில் பாதிக்கப்பட்டும் போதே நாங்கள் வந்து ரொம்ப அந்த இதெல்லாம் ஃபுல்லாக சானிடைஸ் பண்ணி பக்காவாக பண்ணி ரெடி பண்ணியிருந்தோம். சினிமா துறையில் பொறுத்தவரை வந்து அவர் டைரக்டர் ப்ளஸ் காமெடியன், புதிய வார்ப்புகள் மூலிமா அவர் வந்து இயக்குனர் உதவி இயக்குனர் அறிமுகமாகி காமெடினா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் காமெடினா தெரியும். பட் அவர் சிறந்த டேரக்டர் அப்படின்றது நிறைய பேர் தெரியாது. அவர் சிறந்த மனிதர். அவர் பழகிறதுல வந்து மிகவும் சிறந்த மனிதர். அவர் ஏரியாவில் கூட நல்லா பழகிறதுல ரொம்ப சிறந்த மனிதர்.
கேஷுவலாக இருப்பார். அதாவது வந்து ஒரு நடிகர், ஒரு டேரக்டர் அப்படின்ற பந்தாலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாவே பழகுவார், நல்லா பேசுவார், அக்கம்பக்கம் நல்லா பேசுவார், சாதாரணமாக நடந்து போவார், சாதாரணமாக நடந்து வருவார். அவர் சிறந்த மனிதர். நம்ம இருந்துட்டோம் தெருவில், அவ்வளோதான்.
உங்ககிட்ட அவர் ஏதாவது உரையாடல் வச்சிருந்ததா?
இல்லை, நான் பார்த்துருக்கேன். ஸ்மைல் பண்ணுவார், நான் ஸ்மைல் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடிலாம் நம்ம பேசுகிறதுனால இல்லை. பட் ஸ்மைல் பண்ண ஸ்மைல் பண்ணுவார். நம்ம ஏதாவது நின்று பேசினாலோ ஏதோனா நம்ம பேசுவார், அவசியம் பேசுவார்.
இறுதியா நீங்க எப்போ சார் பேசுனீங்க?
நாங்கள் கொரோனா டைமில் அந்த 2019க்கு அப்புறம் வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்ட தெரிஞ்சோன்னா நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் ஏரியாவில் இருக்கிறதால கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே மேலேருந்து பார்த்தாரு. நாங்கள் பார்த்து கை காட்டினோம், அவ்வளோதான்.
நான் நினைக்கிறது ஃபேமிலி மெம்பராக தான் அவரை பார்க்குறேன். அவர் சின்ன வயசுலேருந்து அப்பாவோட கம்போசிங்லேருந்து எல்லாத்துலேயும் அட்டன் பண்ணுவார். Bharathi Raja sir, Manivannan sir, Manobala sir, Bhagyaraj sir, இவங்கெல்லாம் வருவாங்க. எல்லாம் பெரிய இப்போ இருக்கிற பெரிய டேரக்டர்ஸ்லாம் அன்றைக்கி பாரதி ராஜா சாருக்கு அசிஸ்டன்ஸாக இருந்திருக்காங்க. அவங்க கூட வரும்போது இவங்கெல்லாம் கலகலப்பாக அப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கலகலப்பாக தான் போயிருக்காரு. ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு person. I deeply miss him a lot.
உங்க குடும்பத்தினருக்கு என்ன ஆறுதல் கொடுத்துருக்கீங்க சார்?
என்ன சொல்ல முடியும், அவர் லாஸை ஈடு செய்ய முடியாது. ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரியில் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் டேலண்ட் இன்னும் அவருக்கு டைரக்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அது இன்னும் வெளியில் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்றது ஒரு பெரிய லாஸ்.
Manobala sir ரொம்ப தெரியும். ஆக்சுவலி ஒரு ஆல்மோஸ்ட் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. நிறைய ஃபங்க்ஷன்ஸ், இந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஜோலியான பர்சன். தனக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது வெளியில் தெரியவே தெரியாது. எப்போவுமே ஹாப்பியாக இருப்பார், எப்போவுமே கிண்டல் அடிச்சிட்டு இருப்பார். ஸோ அவர் இருந்தால் அந்த இடம் பிகினிங் டு எண்ட் அவர் இருக்கிற வரைக்கும். அது இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லேயோ எங்கேயோ மீட் பண்ணால் ஒரு தேவைக்கு அதிகமாக ஒரு நிமிஷம் கூட ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அந்த மாதிரி அவர் என்டர்டெய்னிங்காக இருப்பார். அதுக்கப்புறம் தேவைக்கு அதிகமாக டைம் இருக்கவே மாட்டார். அதே மாதிரி லைஃப்லேயுமே அந்த மாதிரி ஏர்லியாக லீவ் பண்ணுறங்கிறது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம்.
வருத்தமாக தான் இருக்கும். பெரிய இழப்பு இது, யாரும் எதிர்பார்க்கல. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறது கூட யாருக்குமே தெரியப்படுத்தாமல் விட்டாங்க. நம்ம பார்த்துருப்போம் அண்ணனை. பெரிய இழப்பு, ஒரு நல்ல நண்பர் இழந்துட்டோம். தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு தனிப்பட்ட தன்மை, தனிப்பட்ட திறமை, யூனிக்னஸ் வந்து வேறு யார்ட்டும் எதிர்பார்க்க முடியாது. மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகர், ஒரு டைரக்டர், அவருக்குள்ள எழுத்தாளர், அதெல்லாம் தாண்டி வந்து சமீபத்தில் அவருடைய waste paper channel, YouTube channel ரொம்ப ஃபேமஸான ஒரு சேனலை எங்களை எல்லாரும் இன்டர்வியூ பண்ணுவார். என்னோடய கல்வி பயணம் இப்போது அவர் பார்த்துட்டு அந்த நேஷ்னல் ப்ரைட் அவார்டெல்லாம் பார்த்து ரொம்ப பாராட்டி இன்டர்வியூ எடுத்தாங்க. என் ப்ரோக்ராமை நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். அதுக்காக நெக்ஸ்ட் மந்த்து பிளான் பண்ணேன். நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாகவே வந்து என் ப்ரோக்ராமை பாருங்கன்னெல்லாம் பேசி வச்சுருந்தோம். பட் அதுக்குள்ளே கிளம்பிட்டார். பெரிய இழப்பு.
நீங்க நட்புன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நட்புல ஒரு நண்பர் இழந்துட்டாரு அப்படின்னும் போது எங்களுக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஸோ உங்க நண்பர் இழந்திருக்கீங்க சார். ஸோ இதை பத்தி சொல்லுங்க.
இழப்பு தான், இழப்பு இழப்பு தான், இது ஈடுகட்ட முடியாதுல்ல.
ஒரு ஃபேமிலியில் எவ்வளோ லாஸ் ஆகுமோ அந்த லாஸை நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்க ஃபேமிலிக்கும் அவங்க சன்னுக்கும் மேடமுக்கும் என்னோடய டீப்பஸ்ட் கண்டோலன்சஸ். அண்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய loss. I pray for his rest in peace.
Sir, அவருக்கும் நம்ம manobala சாருக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு நட்பு இருந்தது சார்?
ஒரு சொல்கிறேன்னு தெரில, அவர் ஒரு ஒன் ஆஃப் the ரொம்ப உரிமை எடுத்து பேசுவார். ரொம்ப ஒரு குரு சிஷ்யன்னு சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். எல்லாத்தையும் உரிமையாக பேசுவார். ஒரு படம் பார்த்தாருன்னா, என் படம் பார்த்தாருன்னா ஃபோன் பண்ணி நல்லா இருந்தால் திட்டுவார் பயங்கரமாக. நிறைய பேருக்கு நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் ஆக்ட் பண்ணும்போது அவர் டைரக்டராக பிஹேவ் பண்ண மாட்டார், ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். Manobala சார் ஒரு படத்தில் இருந்தாருன்னா அவரே பாதி ப்ரொமோஷன்ஸ் பார்த்துப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த படத்தை பற்றி ஒரு நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். எல்லா இடத்துலையுமே நல்லது பண்ணணும், நல்லதாகவே இருக்கணும் அப்படின்ற, நல்லதாகவே வரும், நல்ல எல்லாமே பாசிட்டிவாக கொடுத்தே இருப்பார், பாசிட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பார். ஒரு சரியான மனநிலையில் இல்லை இப்போது பேசுகிறதுக்கான மனநிலையில். I feel very bad and அவங்க ஃபேமிலிக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
அவருடைய என்னோட முதல் அனுபவம் வந்து அவருடைய படங்களை நான் உதவி ஒளிப்பதிவாளராக ஒர்க் பண்ணது தான். அப்படி தான் எனக்கு பழக்கம். 80களோட எண்ட்லேருந்து அவரோட நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன். அதாவது ஒரு முக்கியமான இயக்குநர்கள் சில பேர் இருப்பாங்க, எல்லா விதமான சப்ஜெக்டையும் ஹேண்டில் பண்ண முடியும். இவருடைய படங்கள் பார்த்திங்கன்னா ஹாரர் படமும் இருக்கும், ஃபேமிலி படமும் இருக்கும், காமெடி படமும் இருக்கும். அண்ட் ஓவரால் ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் அமையும். அந்த மாதிரி வெர்சடைல் டேரக்டரில் இவரும் ஒருத்தர். இவருடைய சில இம்பல்சிவ் டெசிஷன்ஸ் வந்து பல நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு அவர் இயக்குனராகவும் தெரியும், அவருடைய படங்களில் நான் கதாநாயகன் நடிச்சது எனக்கு ஒரு நடிகனாகவும் எனக்கு அவரை தெரியும். இது மிகப்பெரிய இழப்பு. இது வந்து it's two சூன். அதாவது என்ன நடக்குதுன்னு தெரியல. இண்டஸ்ட்ரியில் இருக்க ஓரளவு சீனியராக இருக்க நிறையா பேருக்கு தொடர்ந்து இறந்து காலமாயிட்டே போகிறாங்க. இது பெரிய மன வருத்தத்துக்கு இருக்குது. கலைஞருக்கு பெரிய இழப்பு தாங்க. இதில்
சார், உங்க குடும்பத்திற்கு என்ன ஆறுதல் கொடுத்துறீங்க சார்?
என்ன சொல்ல முடியும், இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல. உடல்நல குறைவினால காலமாயிருக்காரு. ஸோ அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய நண்பர்கள் அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய அனுதாபங்கள். அவருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
கடைசியாக நீங்கள் எப்போ சார் அவர் கூட பேசுறீங்க?
கரெக்டாக ஒரு 1.5 மாதம் இருக்கும். ஏதோ ஒரு படம் விஷயமா பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டு சொன்னார், இந்த மாதிரி டேய் ரெடியாக இருந்துக்கோ, இன்னொரு படம் பண்ணுறோம் அப்படின்னாரு. பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜென்ரலாக நண்பர்களை பற்றி பேசினார். சரிடா நான் அப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னாரு. அதுக்கப்புறம் இல்லை. I never knew that இந்த மாதிரி ஆக போகுதுன்னு தெரியாது இல்லை யாருக்கும். ஸோ அது மாதிரி தான். It's a great shock to me.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
பிரத்யேக அணிவகுப்பு ட்ரெண்டியாக ட்ரெடிஷ்னலாக ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
ஊட்டச்சத்தும் எதிர்ப்பு சக்தியும் நிறைந்த பிசுபிசுப்பு இல்லாத சன்லேண்ட் ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில்.
Ponniyin Selvan 2 வெற்றி நடை போடுகிறது.